திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலைய மன்னா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ ஈண்டு வினை வினைகளுக்கு எம்பிரான் துணையுடன் எஞ்சே உலகில் யாதொன்று பற்றிலும் அஞ்சேலன்று அருட்பெருஞ்சோதி அஞ்சேல் அஞ்சேலென்று அப்போதைக்கு அப்போதே நெஞ்சில் உணர்த்தும் நிறைவே பராபரமே. திருச்சிற்றம்பலம். புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றுய்ந்த மெய்கண்டார் இனத்தால் போற்றி, நாராண்ட பள்ளடியார் கழல் புரிந்த அருந்தள்ளி நட்டால் போற்றி, நீராண்ட கடந்தைநகர் மறைஞான சம்பந்தர் நிலத்தால் போற்றி, சீராண்ட தில்லைநகர் உமாபதியா செம்பதுமத் திருத்தாள் போற்றி போற்றி. கைலாயப் பரம்பரையில் சிவஞான போத நெறிகாட்டும் வெண்ணை பயில்வாமே மெய்கண்டார் சன்னதிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாடும் பொழில் திருவாவடுதுறைவாழ் குருநமச்சிவாய தேவன் சைலாய மறுபடியும் திருமரம் நீதி ஓடி தலைகமாதோ. மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். முக்கண்ணி உடனமர் முக்கண்ணப்பர் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஈரோடு தொண்டசீர் பரவுவார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். சம்பந்தர் சரணால் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஆரூரடிகள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஈரோடு தொண்டசீர் பரவார் குருகுலம் வாழ்க வளர்க. திருச்சிற்றம்பலம். ஈரோடு தொண்டசீர் பரவார் குருகுலம் தலைவர் சம்பந்த சரணால் திருவடிகளை வணங்கி செயல் அலுவலராக செயலாளர் செயல்படும் AARUR ADIGAL திருவடிகளை வணங்கி இதற்கு பொறுப்பாளராக இயங்கி வரும் மங்கையர்க்கரசியார் அவர்கள் திருவடிகளை வணங்கி இவர்கள் தலைமையில் இயங்கும் AARUR ADIGAL வலைத்தளத்தில் AARUR ADIGAL ஐயா அவர்கள் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, சிவபுராணம், அஞ்செழுத்து யாதும் ஒன்று இல்லை என்ற தலைப்பில் ஆன்மீக நிகழ்வு வகுப்பாக நடத்தியுள்ளார். மங்கையர்க்கரசியாரும் சசிரேகா அவர்களும் ஆன்மீக சொற்பொழிவை பதிவு செய்துள்ளார்கள். தற்போது இன்று திருவருளாலும் குருவருளாலும் ஞானகுரு உயிரில் உணர்த்த அடியேன் ஏழைத் துடும்பன் எத்தனையோ காலமெல்லாம் பாலுக்கு இறைத்தவன், பரம்பரணி பணியாதவன், அவ்வளவு தகுதியுள்ள அடியேனை ஞானகுரு ஆரூரடிகள் ஆணையால் இன்று திரு தொண்டர் தொகை பற்றி ஆரூரடிகள் ஆணையால் இன்று பேச உள்ளேன். அத்திருவருளை வணங்கி மகிழ்ந்து ஞானசம்பந்த பெருமான் அருளாலும் சம்பந்த சரணால் அடியல் ஆசியாலும் தொண்டசீர் பரவுவார் ஆசியாலும் உடல் நலம், மனநலம், அறிவு நலம், சொல்லும் ஆற்றல் இவர்களிடம் பெற்று எனது உரையை செய்கின்றேன். திருச்சிற்றம்பலம். தொண்டசீர் பரவுவார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருநீலநக்க நாயனார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். தற்போது தொண்டசீர் திருத்தொண்டர் தொகையின் முன்னுரை இப்போது காணலாம். நூல்கள் பல பல உள்ளன. அதில் கந்தபுராணம் சிவநூல் என்பார்கள், இராமாயணம் அன்பு நூல் என்பார்கள், மகாபாரதம் அறநூல் என்பார்கள், சிலப்பதிகாரம் விதி நூல் என்பார்கள், சிந்தாமணி இன்ப நூல் என்பார்கள். ஆனால் அருள்நூல் என்றும் ஞான நூல் என்றும் பஞ்சாக்கர நூல் என்றும் சொல்வது திருத்தொண்டர் தொகை என்னும் பெரிய புராணத்தையே என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் தங்கக் கம்பியில் எழுபத்தி ரெண்டு நாயன்மார்கள் என்ற இரத்தின மணிகளை கோத்து கட்டிய மணிமாலை இந்த திருத்தொண்டர் தொகை. சூரியன் புற இருளை போக்குவது போலவே ஆன்மாக்களின் அக இருளாகிய ஆணவ மலத்தை போக்க வல்லது திருத்தொண்டர் தொகை. மேலும் பல பிறவிகளில் செய்த மாபெரும் புண்ணியம் துணை செய்தால்தான் இதனை இந்த நூலை தொட முடியும், பார்க்க முடியும், படிக்க முடியும், கேட்க முடியும். இன்னும் சிறப்பு, இந்த நூல் கயிலையில் தொடங்கி கயிலையில் முடிவு பெறுகிறது. இவ்வளவு அருமையும் பெருமையும் பெற்றது இந்நூல். மேலும் இந்த பெரிய புராணம் சிவமூல மந்திரமாகிய பஞ்சாட்சரத்தை ஒத்தது. காரணம், உலகலாம் என்று தொடும்போது ஓ என்று தொடங்கி நிறைவு மந்திரமாகி முடியும் போது உலகலாம் என்று முடிகிறது. ஓ என்று தொடங்கி இம் என்று முடிகிறது. அவ்வளவு பஞ்சாக்கரத்தால் இம்மந்திரம் இந்த திருத்தொண்டர் தொகை நூல் முழுவதும் ஓம் என்ற பிரணவத்தில் அடங்கியுள்ளது. மேலும் சிறப்பு, இது பன்னெண்டு பன்னெண்டு பன்னிரெண்டாம் திருமுறை என்று வகுத்துள்ளார்கள். பன்னெண்டு என்பது சிறப்பு. முருகனின் கண்கள் பன்னிரண்டு, முருகனின் தோள் பன்னிரண்டு, தமிழ் உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, மாதங்கள் பன்னிரண்டு, ஆழ்வார்கள் பன்னிரண்டு, சிவஞான போத சூத்திரம் பன்னெண்டு, ராசிகள் பன்னிரண்டு என்று இவ்வாறு பன்னிரெண்டு பன்னிரெண்டு என்பது நம் தமிழ் வாழ்க்கையில் நமக்கு தமிழ் கடவுளும் தமிழும் சொன்ன விஷயங்கள் பனிரெண்டு, அது சிறப்பு. மேலும் உலகலாம் என்ற மந்திர சொல்லை சிற்றம்பலத்தில் எழுந்தி சிற்றம்பலத்தில் எழுந்து அருளிய ஞான ஒளி ஆகும். தெய்வம் என்ற சிறப்பு பெற்றவர்கள் இருவர். ஒருவர் திருவள்ளுவர், இன்னொருவர் தொண்டசீர் பரவுவார். இவரை தெய்வ சேக்கிழார் என்பார்கள். தெய்வ திருவள்ளுவர் என்று சொல்வது போலவே இவரையும் தெய்வ சேக்கிழார் என்பார்கள். மகிமையில் பெரியது பெரிய புராணம். மந்திரங்களில் குறைவாக இருந்தாலும் மகிமையில் பெரியதாக இருப்பதால் இதை பெரிய புராணம் என்று சொல்வார்கள். மகாபாரதம், ராமாயணம், கந்த புராணம் இதெல்லாம் மந்திரங்கள் அதிகமுள்ள நூல்கள். ஆனால் பெரிய புராணம் நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு மந்திரங்கள் தான் உள்ளன. அதனால் இது மந்திரங்கள் குறைவாக இருந்தாலும் ஒவ்வொரு மந்திரங்களும் பஞ்சாக்கரத்தை உடையது, சிவ தன்மையுடையது. அதனால் இது மகிமையில் பெரியது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். இதனை அன்புடன் ஓதுவார்க்கு உள்ளம் உருகும், நாடி நரம்புகள் உருகும், எலும்பு உருகும், உயிர் உருகும் என்று சொல்வார்கள். இவ்வளவு சிறப்புடைய பெரிய புராணத்தை ஆரூரடிகள் ஏழு முறை நடத்தி உள்ளார். ஒவ்வொரு முறை நடத்தும் போதும் ஒவ்வொரு சிறப்பாக நடத்துவார். அவ்வளவு சிறப்பாக நடத்திய ஏழு முறைகளிலும் அடியேன் தொடர்ந்து கேட்டதால், அந்த கேள்வி ஞானத்தால், ஞானகுரு அருளாலும் ஆரூரடிகள் அருளாலும் இன்று பெரிய புராணத்தை, திரு நீலநக்க நாயனார் புராணத்தை இன்று சிந்திக்க உள்ளேன். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தொண்டசீர் பரவார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருநீலநக்க நாயனார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். தொடர்ந்து நாம் சிந்திக்க உள்ளோம் திருநீலநக்க நாயனார் புராணத்தை. திருநீலநக்க நாயனார் புராணத்தை தொண்டசீர் பரவுவார் அப்பூதியடிகள் புராணம் நிறைவு செய்தும் முடியும் தருணத்தில் இரண்டு வரிகள் அப்பூதியடிகளை சொல்லுவார். மீதி இரண்டு அடிகளை திருநீலநக்கனார் பற்றி சொல்லுவார். அதிலே சிறப்பாக சொல்லியிருப்பார். அதில் திரு சாத்தமங்கை ஊரின் சிறப்பையும் நாயனாரின் சிறப்பையும் சொல்கிறார். இனி அவரின் நாடு சோழ நாடு, அவரின் அவதாரத்தலம் சாத்தமங்கை, அவருடைய குலம் மறையவர், அவருடைய திருநாமம் திருநீலநக்கர். சேக்கிழார் முதல் மந்திரத்தில் நாட்டையும் ஊரையும் அவர் பிறந்த குலச்சிறப்பையும் பதிவு செய்கின்றார். எவ்வாறென்றால், கயன்மீன்கள் துள்ளி விளையாடும் போது தாமரை மலர்களின் மேல் விழுகின்றன என்று சொல்கின்றார். அப்போது நீர்வளத்தை அங்கே பதிவு செய்கின்றார். அடுத்து வயல்கள், அதாவது நெல் வயல்கள் காடுபோல் சூழ்ந்து இருக்கின்ற காவிரி நாடு என்று சொல்லுவார்.
வயல்களில் காடு போல் என்பது வயல்கள் காடு நெருங்கியுள்ளது என்று பொருளும், வயல்களில் நெல் கதிர்கள் நெருங்கியுள்ளது என்று பொருள் கொள்ளும்போது சிறப்பாக இருக்கும். அதன் நில வளத்தை இங்கே பதிவு செய்கின்றார். மேலும் நாட்டை சொல்லும்போது சோழ நாடு என்று சொல்லாமல் காவிரி நாடு என்று சொல்லுவார். அது சிறப்பு. சோழ நாடு ஏன் காவிரி நாடு என்றால் காவிரியால் வளம் பெறுவதால் அதனை காவிரி நாடு என்று இங்கே பதிவு செய்கின்றார். அதனை இதனால் நீர்வளம் நிலவளம் இங்கே பதிவு செய்கின்றார். மேலும் அடுத்தது ஊர் சிறப்பை சொல்லும்போது உலகு எல்லாம் புகழும் தன்மையுடையது என்று உலகெலாம் என்று முதல் மந்திரத்தை தொடங்கும்போது சொன்ன அந்த மந்திரவதியை இப்போது இந்த நாயனார் புராணத்திலும் முதல் மந்திரத்தில் பதிவு செய்கின்றார். உலகெலாம் என்று அது சிறப்புடையது. மேலும் மறையவர்களின் முதல் பதி திரு சாத்தமங்கை என்கின்றார். அதாவது மறையவர்களுக்கு அவர்கள் தோன்றும்போது முதலில் அவர்கள் மறையவர்கள் தோன்றிய இடம் திரு சாத்தமங்கை என்று ஊர் சிறப்பை சொல்கின்றார். அடுத்து இரண்டாவது மந்திரத்திலே வேத பாடசாலை உள்ளதை பதிவு செய்கின்றார் தொண்டர்சீர் பரவுவார். வேத பாடசாலை அருகில் சோலைகள் உள்ளன. சோலைகளில் கிளிகள் உள்ளன. அந்த கிளிகள் வேத பாடத்தை மாணவர்கள் வேதம் ஓதும்போது அந்த சாம வேதத்தை கேட்டு கேட்டு அந்த கிளிகள் இசையோடு பாடி பழகியிருக்கின்றன. அதனால் எப்போதும் சாம வேதத்தை இசையோடு பாடிக்கொண்டே இருக்கும் அந்த கிளிகள். வேத பாடசாலையில் படிக்கும் சிறுவர்கள் தவறாக பாடினாலும் படித்தாலும் அந்த கிளிகள் பாடுவதை கேட்டு திருத்திக் கொள்வார்கள் என்று சேக்கிழார் இங்கு பதிவு செய்கின்றார். அதாவது வேதத்தை ஐந்து அறிவுள்ள கிளிகள் பாடும்போது அங்குள்ள மறையவர்கள் அந்தணர்கள் எவ்வளவு சிறப்பாக இருப்பார்கள் என்று பதிவு செய்கின்றார் சேக்கிழார் பெருமான். அடுத்து மந்திரத்தில் வேள்வியின் சிறப்பும் பெண்களின் சிறப்பும் கூறுகின்றார். அதாவது வேதத்தை கற்றவர்கள் இரு பிறப்பாளர் என்று சொல்கின்றார். இரு பிறப்பாளர் என்றால் பிறப்பது ஒரு பிறப்பு, உபநயம் பெற்றபின் இன்னொரு பிறப்பு, அதனால் இரு பிறப்பாளர்கள் அந்தணர்கள் என்று சொல்லுவார். திருநீலநக்க நாயனார் இரு பிறப்பாளர் என்கின்றார். அடுத்தது மூன்று தீ என்று சொல்லுவார். மூன்று தீ என்ன என்பது தட்ச யாக்கினி, காருகபத்தியம், ஆகவனீயம் என்பது மூன்று தீ. மூன்று தீயை இவர்கள் வேள்வியில் வளர்ப்பார்கள் என்கின்றார். அடுத்தது பெண்களை சொல்லும்போது பெண்கள் நான்கு தீ வளர்ப்பார்கள் என்று பதிவு செய்கின்றார். இந்த மூன்று தீயை வளர்ப்பதற்கு இவர்கள் உதவுகின்றார்கள். நாலாவது தீ கற்பு என்னும் தீயை அவர்கள் வளர்க்கின்றார்கள் என்று நயமாகச் சொல்கின்றார் சேக்கிழார் பெருமான். மேலும் இன்னொரு கருத்து, அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற நான்கு பண்பையும் அவர்கள் வளர்க்கிறார்கள் என்று பொருள் நாம் காணலாம். அடுத்து இந்த மந்திரத்திலே எண் அலங்காரம் உள்ளது. மெய் என்று சொல்லும்போது சிவத்தை ஒன்றாகவும், இரு பிறப்பாளர் சொல்லும்போது இரண்டு என்றும், மூன்று அக்னியை சொல்லும்போது மூன்று என்றும், பெண்களை சொல்லும்போது நாலு என்று சொல்கின்றார். அவ்வளவு பொருத்தி பார்க்கும்போது சிறப்பாக உள்ளது. அடுத்து நாலாவது மந்திரத்திலே நாயனாரின் திருநாமத்தை பதிவு செய்கின்றார். அவ்வாறு பதிவு செய்யும்போது சேக்கிழார் பெருமான் ஆலம் வைத்த கண்டத்தவர்க்கு அன்பர் என்றும் தொண்டர்க்கு அன்பர் என்றும் சொல்லுவார். அதாவது இறைவனுக்கு அன்பராக இருக்கின்றார், அடியார்களுக்கும் அவர் தொண்டு செய்து அன்பராக இருக்கின்றார் என்று சொல்கின்றார். அதன் பின்னர் அவருடைய அவருடைய திருநாமத்தை பதிவு செய்கின்றார் நீல நக்கனார் என்று. இதில் சிறப்பு என்னவென்றால் நாயனார் பெயரிலே நீலம் வருகின்றது. சேக்கிழார் பெருமான் இறைவனை சொல்லும்போது நீல நிறமுள்ள விஷத்தை கண்டத்தில் வைத்தவர் என்கின்றார். இறைவன் நாமம் எத்தனையோ இருக்க இங்கே நீலகண்டத்தை சொல்வது நாயனாரை முன்னிறுத்தி சொல்கின்றார். மேலும் நக்கன் என்பதும் சிவபெருமானுடைய நாமமே. சம்பந்தப் பெருமானும் நக்கன் நாமம் நமசிவாயவே என்று அருளியிருப்பார். அதை நாம் பொருத்தி காணால் திருநீல நக்கர் என்பது சிவபெருமானையே குறிக்கின்றது. அந்த சிவபெருமான நாமத்தையே திருநீலநக்க நாயனார் சூடியுள்ளார் என்பது சிறப்பு. அடுத்தது அரண் பணி அடியார் பணி இங்கே பதிவு செய்கின்றார் சேக்கிழார் பெருமான். இதை எவ்வாறு நாயனார் செய்கிறார் என்றால், காதலால் இவை இரண்டுமே செய் கருத்துடையார் என்கின்றார். அதாவது அன்பு பக்தி அன்பாக மாறுகின்றது, அன்பு காதலாக மாறுகின்றது. அந்த காதல் நிலையில் இவர் அரண் இறைவனுக்கும் பணி செய்கின்றார், அடியார்களுக்கும் பணி செய்கின்றார் என்கின்றார். அடுத்த மந்திரத்திலே நித்தமும் பூசனை வேள்வி இறைவனுக்கு அத்தர் அன்பருக்கு அமுது செய்விப்பது முதலா எத்திரத்தினும் பணிகளும் ஏற்றதிற் செய்வார் என்று பதிவு செய்திருப்பார். தினமும், அதாவது தினமும் ஆத்மாத பூஜை செய்கிறார். தினமும் நித்திய அக்னி கோத்திரியாக இருந்து வேள்விகளை முத்தியை வளர்த்து செய்கின்றார். இறைவனுக்கும் திருக்கோயில் சென்று பணி செய்கின்றார். ஆண்டவன் அடியார்களுக்கும் பணி செய்கின்றார் என்று பதிவு செய்கின்றார். அடுத்த மந்திரத்திலே ஆதிரை திருநாளன்று இல்லத்திலே பூசனை செய்து சிறப்பாக செய்து பின்னர் அவர் தொல்லை நீடு அயவந்தி என்று பதிவு செய்திருப்பார். இது சிறப்பான மந்திர வரிகள். தொல் என்பது பழமை, நீடு என்பது நீண்ட என்று பொருள். பழமையானதும் நீண்ட புகழை உடையதுமாகிய திரு அயவந்தி திருக்கோயில் சென்றார். இவர் செல்லும்போது தன் துணைவியாரையும் அழைத்துச் சென்றார் என்று சொல்கின்றார். இங்கு சிறப்பு என்னவென்றால், நாயனாரை சொல்வது போலவே சிவபெருமானை நாயனார் என்றே பதிவு செய்கின்றார் இந்த மந்திரத்தில். அது சிறப்பு. அடுத்த மந்திரத்தில் எல்லையில்லாத தவத்தை உடைய நாயனார் என்று சேக்கிழார் பெருமான் அருளியிருப்பார். அவ்வளவு சிறப்புடைய நாயனார் தன் மனைவியோடு கோயில் வந்தார் என்று பதிவு செய்திருப்பார். இதில் சிறப்பு என்னவென்றால், நாயனாரின் சிறப்பை ஒவ்வொரு மந்திரத்திலும் உயர்த்தி சொல்லிக்கொண்டே வருப்பார். அதை நாம் முக்கியமாக கவனித்து கொண்டே வர வேண்டும். காரணம், பின்னாடி நிகழ்வுகளுக்காக சேக்கிழார் பெருமான் முன்கூட்டியே சில இதுகளை பதிவு செய்து வருவார் என்று AARUR ADIGAL அடிக்கடி சொல்வார்கள். அதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு இந்த மந்திர வரிகளை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்து மனைவியேன் அழைத்துச் சென்றார் என்பதற்கு சிவ கவிமணி ஐயா சொல்லுவார், இல்லறத்தில் அறம் தர்மம் செய்வதின் பலன் என்னவென்றால் சிவ தர்மங்கள் செய்து வீடு பேறு பெறுவதே. இதை நாயனாரும் வீடு பேறு பெற வேண்டும், தன் மனைவியும் பெற வேண்டும் என்று உரைப்பால் அவர் சிவப்பணிக்கு மனைவியை அழைத்துச் சென்றார். இதற்கு எடுத்துக்காட்டாக இருப்பவர்கள் திருநீலகண்ட நாயனார், அவர் தன் மனைவியோடு வீடு பேறு பெற்றார். இளையான்குடி மாறநாயனார் தன் மனைவியோடு வீடு பேறு பெற்றார். சிறுத்தொண்டர் நாயனாரும் தன் துணைவியாரோடு வீடு பேறு பெற்றார். இதை நாம் பொருத்தி அனுபவிக்கலாம் என்று கவிமணி ஐயா பதிவு செய்துள்ளார். அடுத்து ஒன்பதாவது மந்திரத்திலே துணை மலர் கலர் தொழுது பூசனை செய்தார் என்றும், மனைவியார் வேண்டுவன எடுத்து கொடுக்க என்றும், உணர்வின் மிக்கவர் உயர்ந்த அர்ச்சனை செய்தார் என்று சேக்கிழார் பதிவு செய்திருப்பார். அதாவது இறைவன் துணை மலர் இரண்டு திருவடிகளை மலர் கலர் என்று சொல்லுவார். மலர் போல மென்மையான திருவடிகளை மலர் கொண்டு பூசனை செய்தார். அந்த பூசனை செய்யும் போது மனைவியார் வேண்டுவன் எடுத்து கொடுத்தார் என்று சொல்லியிருப்பார். அடுத்தது உணர்வின் மிக்கவர் நாயனார் உணர்வின் மிக்கவராக இருந்து உயர்ந்த அர்ச்சனை செய்தார் என்று பதிவு செய்திருப்பார். அது சிறப்பு. நாம் இதை நாம் அனுபவிக்கலாம். அடுத்து மந்திரத்தில் நீடு பூசணி நிரம்பியும் அன்பினால் நிரம்பார் என்று பதிவு செய்திருப்பார். இதற்கு கவிமணி ஐயா விளக்கம்: ஆகமம் விதிப்படி பூஜை செய்தார். ஆனால் நாயனாரின் அன்பு கொண்டு பார்க்கும் பொழுது அவருக்கு நிறைவு இல்லாதது மாதிரி தெரிகிறது. காரணம், அவர் அன்பு வயப்பட்டிருக்கும்போது அன்பால் எவ்வளவு கொடுத்தாலும் குறை உடையதாகவே தெரியும். அதுபோல அவருடைய பூசை இருந்தது என்கின்றார். அதற்கு உதாரணம், நமது தாய் நமது மேல் அன்பாக இருப்பார்கள். அந்த அன்பு மிகுதியால் நமக்கு உணவு ஊட்டும்போது ஊட்டிக்கொண்டே இருப்பார்கள். நாம் நிறைய சாப்பிடுவோம் குழந்தையாக இருக்கும்போது. ஆனாலும் தாய் கொஞ்சமாகத்தான் சாப்பிட்டாய், இன்னும் சாப்பிடு சாப்பிடு என்று ஊட்டிக்கொண்டே இருப்பார்கள். அதுபோல மேலும் நாம் சாப்பிட்ட உடம்பு ஆரோக்கியமாக இருந்தாலும் திடகாத்தமாக இருந்தாலும் தாய் மற்றவர்களிடம் சொல்லும்போது, என் மகன் நோஞ்சானாக இருக்கின்றான், ஒன்று ஒன்றுமே சாப்பிடுவது இல்லை, எளிமையாக இருக்கின்றான், அவன் உடல் மெலிந்துள்ளது என்று குறை காண்டு கொண்டே இருப்பார்கள். காரணம், அன்பின் மிகுதியால் நடப்பது. அதனால் அன்பு மிகுதியாக இருக்கும்போது நமக்கு எவ்வளவு செய்தாலும் சிறப்பாக தெரியாது. அதுபோலவே நாயனார் அன்பினால் பூஜை செய்தார், ஆகம விதிப்படி நிறைவு செய்தார். அன்பினால் செய்யும்போது குறைவாக உள்ளது என்று நாயனார் எண்ணினார் என்று சேக்கிழார் பெருமான் பதிவு செய்திருப்பார்.
மேலும் மாமறை தேடுகின்ற இறைவனை தெளிதல் நிறையில் நோக்கி திரு ஐந்தெழுத்தை உணர்ச்சி பொருந்த திரு முன்பு இருந்து விதிப்படி எண்ணினார் என்று இங்கே பதிவு செய்திருப்பார். தெளிதல் நிறையில், அதாவது கேட்டல் சிந்தித்தல் தெளிதல் நிறையில் அவர் திரு ஐந்தெழுத்தை விதிப்படி உச்சரிக்க திருமுன்பு அமர்ந்து அவர் பஞ்சாகரத்தை எண்ணினார். திருச்சிற்றம்பலம். நாயனார் நிட்டைகூடி அஞ்செழுத்தை விதிப்படி எண்ணியதால் அவருக்கு பலன் என்ன என்பதை அடுத்த நிகழ்வில் காண்போம். மேலும் நாயனாரின் துணைவியார் வழிபட்ட பலன் என்பதை என்ன பலன் என்பதையும் அடுத்த உரையில் காண்போம். இதுவரை பேசுவதற்கு ஆன தெளிவையும் அறிவையும் மன வளத்தையும் உடல் நலத்தையும் தந்த ஞானகுருவுக்கும் ஆரூர் அடிகளுக்கும் என்ன மலர்களை திருவடிகளில் சமர்ப்பித்து இந்த உரையை கேட்ட உங்கள் பொன்னார் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி அடுத்த நிகழ்வு நிகழ்ச்சிக்கு ஞான அறிவையும் ஞான தெளிவையும் ஞான குருவிடம் வேண்டி ஆரூர் அடிகளிடம் வேண்டி அடியேன் கிடைத்த அடியேனுக்கு கிடைத்த சிறப்புகள் அனைத்தையும் ஞான குருக்கும் ஆரூர் அடிகளுக்கும் திருவடிகளில் சமர்ப்பித்து அடியேன் உறவை உரையை நிறைவு செய்கின்றேன். தொண்டசீர் பரவுவார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருநீலநக்க நாயனார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். திருச்சிற்றம்பலம்.